மக்களவையில் இடைக்கால நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த எம்பிக்கள் ஒன்றிய அரசு மீது அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். மாநிலங்களுக்கான நிதி பகிர்வில் ஒன்றிய அரசு ஓர வஞ்சனையுடன் செயல்படுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்பி திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்திய ஒன்றிய அரசு ஜிஎஸ்டி வரி விதிப்பை திரும்ப பெற்றுக்கொண்டு மாநில அரசுகளை கலந்து பேசி மாற்று வகையிலான வரி விதிப்பு முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று இங்கே நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மொத்த வரி வருவாயில் இன்டிவிசிபிள் டாக்ஸஸ் என்கிற அந்த வரியை இந்திய ஒன்றிய அரசு முழுமையாக எடுத்துக்கொண்டு எஞ்சிய வரி வருவாயில் முப்பத்தைந்து சதவீதம் பதினாறாவது நிதிக்குழு, முப்பது சதவீதம் பதினைந்தாவது நிதிக்குழு என்கிற அடிப்படையில் மாநிலங்களுக்கு நிதியை பகிர்ந்தளித்திருப்பது மிகப்பெரிய மோசடியாகும், ஓரவஞ்சனையாகும். எனவே இந்த பதினாறாவது நிதிக்குழுவில் நீதியை நிலைநாட்டக்கூடிய வகையில மாநில அரசுகளுக்கு நேர்மையான முறையில் நீதியை பகிர் நிதியை பகிர்ந்தளிக்க வேண்டும். குறிப்பாக மாநில அரசுகள் தங்களுடைய தற்சார்பை இழந்திருக்கிற நிலையில் எழுபத்தைந்து விழுக்காடு அந்த வரி வருவாயில் அவர்களுக்கு நிதியை பகிர்ந்தளிப்பதற்கு ஏற்ற வகையில் அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்ய வேண்டும்.
இந்த அரசின் வாக்குறுதிகள் அனைத்துமே மதுரை எய்ம்ஸ் போல ஒற்றை செங்கலோடு நின்று விடுகின்றது. வெறும் கவர்ச்சிகரமான அறிவிப்பை மட்டும் வெளியிடுகிறது இந்த அரசு. அதை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு எந்த முயற்சியும் செய்யவில்லை. வளர்ச்சியை வார்த்தையில் மட்டும் காட்டுகிறது இந்த அரசு, செயல்பாட்டிலே காட்டுவதில்லை. ஐந்து ஆண்டுகளாக ராமநாதபுரத்துக்கு பிரதமர், நிதியமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு ஒன்றிய அமைச்சர்களெல்லாம் தொடர்ந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வருகை தருகின்ற போதெல்லாம் அவர்கள் வந்து அங்கே ஒரு அரசியல் நாடகத்தை நடத்துகிறார்களோ அரங்கேற்றுகிறார்களோ தவிர அந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக அது ஒரு ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்டில் ஒரு மா ஒரு மாவட்டம், அதற்காக எந்த சிறப்பு நிதியும் ஒதுக்கி அந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக எதையுமே செய்யவில்லை. தேர்தல் வருகின்ற போது மட்டும் மீனவர்கள் மீது இந்த அரசுக்கு பாசம் வருகின்றது. அங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்படுகின்ற போது அவர்கள் மட்டும் விடுவிக்கப்படுகின்றார்கள், அவருடைய படகுகள் விடுவிக்கப்படுகின்றதில்லை. கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே மீனவர்கள் கைது செய்யப்பட்டவர்களெல்லாம் விடுவிக்கப்படுகின்ற போது படகுகளோடு மீட்கப்பட்டார்கள். படகுகள் தான் அவருடைய வாழ்வாதாரம். அவர்கள் படகுகளை இல்லாமல் இங்கே வந்து அவர்களால் மீண்டும் தொழில் செய்ய முடியாத ஒரு நிலை இருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.